இந்தியாவுடைய நிலப்பரப்பு 1000 வருஷம் இந்த இந்தியா உண்டாவதற்கு தேவைப்பட்டிருக்கு. 1000 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இப்ப நம்ம இருக்கிற இந்தியா உருவாயிருக்கிறது. அதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த இந்தியா கிடையாது. வேலூர் ஒரு நாடு, காஞ்சிபுரம் ஒரு நாடு, புதுக்கோட்டை ஒரு நாடு, ராமநாதபுரம் ஒரு நாடு, மதுரை ஒரு நாடு, மகாபலிபுரம் ஒரு நாடு. இப்படி இந்த தமிழ்நாட்டில் 400 நாடு இருந்தாங்க. நம்ம தமிழ்நாடு சொல்லக்கூடிய ஒரு மாநிலமே ஏற்கனவே எத்தனை நாடா இருந்துச்சு? உங்க வேலூர்ல கோட்டை இருக்கா இல்லையா? செஞ்சில கோட்டை இருக்கா இல்லையா? ஆற்காடுல இருக்கா இல்லையா? ஆற்காடுல ஒரு நாடு, செஞ்சில ஒரு நாடு, வேலூர்ல ஒரு நாடு, குடியாத்துல ஒரு நாடு, குத்தாலத்துல ஒரு நாடுன்னு சொல்லி ஊருக்கு ஊர் நாடு இருந்தாங்க. புதுக்கோட்டை ஒரு நாடு, இது திண்டுக்கல் ஒரு நாடு, இதெல்லாம் அந்த காலத்துல நாடு. இப்ப தமிழ்நாட்டுல 400 நாடு இருந்தா இந்தியாவில் எத்தனை இருந்திருக்கு? ஒரு 40,000 நாடாச்சும் இருந்திருக்கு. இந்த 40,000 நாட்டை ஒரு நாடு ஆக்குவதற்கு 1000 வருஷம் 800 வருஷம் முஸ்லிம்கள் பாடுபட்டு ஒன்னா இணைச்சாங்க. 200 வருஷம் வெள்ளக்காரன் பாடுபட்டு அதை மீதி உள்ளதை ஒன்னா இணைச்சு இந்தியான்னு ஒரு நாட்டை இன்னைக்கு உண்டாக்கி இருக்கிறோம். 1000 ஆண்டுகளில் உருவான இந்த அளவு நாட்டை 10 வருஷத்துல உண்டாக்குனாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 வருஷத்துல இந்தியா அளவுக்கு உள்ள ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்துக்கு அதிபராகித்தான் மூத்தா போனாங்க. அவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய அதிபர் சும்மாவா? அந்த பதவியில உட்கார்ற அந்த லேசப்பட்ட விஷயமா? அப்ப என்ன ஒரு சண்டை வருது. அடுத்த சண்டை பதவி சண்டை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பிறகு எப்படி பதவி சண்டை? மதீனா வாசிகளுக்கும் மக்கா வாசிகளுக்கும் போட்டி. மதீனா தலைநகரமா இருக்குது. உள்ளூர் வாசிகள் என்ன விரும்புறாங்கன்னா, நபிங்கிறதுக்காக நம்ம வெளியூர் ஆளை ஏத்துக்கிட்டோம், அவங்க மூத்தா போயிட்டாங்கன்னா உள்ளூர் ஆள் எங்களுக்கு தான் பதவி வரணும், நாங்க தான் அந்த ஊருக்காரங்க, எங்க மண்ணுல நாங்க தான் ஆட்சி செய்வோம் அப்படின்னு சொல்லி மதீனா வாசிகள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, சாதுங்கிற ஒரு சஹாபிய ஆட்சி ஜனாதிபதியா கொண்டு வரணுங்கிறதுக்காக வேண்டி உடனடியாக பனு சாயிதாங்கிற ஒரு வீட்டுல கூடி மஷூரா நடந்துகிட்டு இருக்கிறது. நம்ம வந்து ஆட்சியை கைப்பற்றிடணும், மதீனாவாசி தான் இனிமே உட்காரணும், மக்காவாசி இனிமே உட்கார விடக்கூடாது, அது ரசூல்லாவோட முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி அங்க ஒரு சண்டை வருது. வெளியூர்ல இருந்து அகதிகளா வந்த முஹாஜிர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இல்ல இல்ல நம்ம தான் ரொம்ப தியாகம் பண்ணியிருக்கோம், வீட்டை இழந்தோம், வாசல் இழந்தோம், சொத்தை இழந்தோம், நம்ம இன்னும் இல்லாத ஆட்கள் வந்து கிடக்குறோம், நமக்கு நம்ம ஊர்ல சொத்துலாம் இருக்குது, அல்லாவுக்காக மார்க்கத்துக்காக தியாகம் பண்ணிட்டு இங்க வந்து அகதியா கிடக்குறோம், எம்மளுக்கு தான் இந்த பதவி வரணும் என்று அப்ப சண்டை வருது. மக்காவா மதீனாவா, மக்காவா மதீனாவா, என்ன ஆயிருக்கு இந்த சண்டை? பதவி சண்டை தீராம இருந்தா என்ன ஆயிருக்கு? இந்த சண்டையுடைய உச்சகட்டம் எவ்வளவு ஆச்சுன்னு கேட்டா, ஒரு கட்டத்தில் பேசிவிட்டாங்க, மின்னா அமீருன் மின்கும் அமீர், சரிப்பட்டு வராது, எங்களுக்கு ஒரு அமீர் உங்களுக்கு அமீர், ரெண்டா பிரிச்சுக்கிறோம் நாட்டுன்ட்டாங்க. எப்படி ஆயிடுச்சுன்னா அந்த நிலைமை எந்த தீர்வும் சொல்ல முடியல. அப்படிங்கிற இல்லப்பா ரெண்டா பிரிப்போம் நாட்டை, நாங்க பாதி நாட்டுக்கு ஜனாதிபதியா இருந்துக்கிறோம், எங்க ஆளு உங்க ஆளு பாதி நாட்டுக்கு, அப்பவே நாட்டு ரெண்டாக்க முடிவு பண்ணிட்டாங்க. மின்னா ரெண்டு அமீர்னா என்ன அர்த்தம்? ரெண்டு நாடுன்னு அர்த்தம்ங்க. அமீர் ஜனாதிபதி ரெண்டுன்னா நாடு ரெண்டு தான் அர்த்தம். மின்னா அமீருன் மின்கும் அமீர், எங்கள்ல ஒரு ஜனாதிபதி உங்கள ஒரு ஜனாதிபதி, அப்படி செஞ்சுக்கிறோமா? பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப என்ன ஆயிருக்கு அப்படி ஆனிச்சா, இப்படிலாம் சண்டை நடந்துச்சு, ரெண்டு ஆயிட்டாங்களா? ரெண்டு நாடு ஆணுச்சா? ஆவல. ஏன் ஆவலன்னு கேட்டா ஒருத்தர் எந்திரிச்சு தீர்வு சொல்றாரு. ஏன்பா இது மக்காவாசி மதினாவாசி இப்படி சண்டை போடுறீங்களே, இதெல்லாம் விட்டுருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் பாருங்க, அவங்க தங்களுடைய வாழ்க்கையில யாரையாவது தனக்கு அடுத்த நிலையில் வைத்திருந்தார்களா என்று தேடி பாருங்க. மக்காவாசி அடுத்த நிலையில் வைத்திருந்தால் அவரை ஜனாதிபதி ஆக்குங்க. மதீனாவாசி அடுத்த நிலையில் வைத்திருந்தார் அவரை ஜனாதிபதி ஆக்குங்க. வேற எந்த ஊருக்காரரையாவது அடுத்த நிலையில் வச்சிருந்தார்களே ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு அடுத்து யாரையாவது வச்சிருப்பாங்களா இல்லையா? அது யாரை வச்சிருந்தாங்க அப்படின்னு அவர் எடுத்து எடுத்து போடுறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்பு சரியில்லாத நேரத்தில் தொழுவிக்கிறதுக்காக வேண்டி எத்தனை பேர் போட்டி போட்டாங்க. அபூபக்கர் தான் கொஞ்சம் நிப்பாட்டுங்க, முரு அபாபக்கரின் கொல் யுஸல்லி பின்னாஸ், அபூபக்கரை தொழுவிக்க சொல்லுங்கன்னு கட்டளை இட்டாங்க. இல்ல உமரை தொழுவிக்க சொல்லுங்கன்னு சில பேர் மாத்திலாம் சொல்றாங்க. உடனே கடும் கோவப்பட்டு நான் சொல்றேன் முரு அபாபக்கரின் கடுமையா அப்ஜெக்ஷன் பண்றாங்க. இதெல்லாம் சொல்லி காட்டி எத்தனை சந்தர்ப்பங்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முடியாத நேரத்துல எல்லாம் அபூபக்கரை கொண்டு அந்த இமாமா நிப்பாட்டி வச்சு அவரை பின்பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்களே, வேற யாரையாச்சும் அப்படி நிப்பாட்டினாங்களா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு போகும்பொழுது தன்னோட கூட அவரை தான் கூட்டிட்டு போனாங்க. எல்லா வகையிலையும் நானும் அபூபக்கர், நானும் அபூபக்கர், நானும் அபூபக்கர் தான் சொல்லுவாங்க. உடம்பு சரியில்லாம போன நேரத்துல கூட எல்லா வாசனையும் அடைச்சிருங்க, அபூபக்கர் மட்டும் வந்து அனுமதிங்கன்னு சொன்னாங்க. அபூபக்கரை தவிர யார் வந்தாலும் என்னைய தொந்தரவு பண்ண விடாதீங்க அப்படின்னு சொன்னாங்களே. இது எல்லாம் ஒரு ஆள் எடுத்து அந்த ரெண்டு மக்கள்கிட்டையும் போடுறாரு. ஏன்பா இன உணர்வுல பேசுறீங்க, ஏன்பா ஊர் வெறிய பிடிச்சி அலையிறீங்க, அது ஏன்பா மக்காவாசி மதினாவாசி இவ்வளவு சீக்கிரம் பிரிஞ்சு போறீங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனுடைய தலைமைக்கு ரலியஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிதீனினா அஃபலா நர்லாஹு லிதுன்யானா, தீனுடைய தலைமைக்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரை தேர்வு செய்து கொண்டார்களே தொழுகைக்கு. இந்த தீன் துன்யாவுக்கு நம்ம தேர்ந்தெடுக்க கூடாதா ஜனாதிபதிக்கு? இந்த ஜனாதிபதியை விட தொழுகைக்கு தலைமை தாங்கிறது ஒரு பெரிய பதவி இல்லையா? அந்த இடத்துல நிப்பாட்டினார்களே, அவர் இதுக்கு தகுதி ஆக மாட்டாரா அப்படின்னு ஒரு போர்டு போடுறாரு எந்திரிச்சு. உடனே மதீனா எஸ் எஸ் மதீனா வாசிகளை. மதீனாவை சேர்ந்த ஆட்கள் என்ன பண்ணிட்டாங்க, கரெக்ட் தான், அபூபக்கர் இருக்கட்டும் அப்படி வாங்க. மக்காவாசி மதீனாவாசி அந்த கிரவுண்ட்ல வரக்கூடாது. அபூபக்கர் சிறந்தவர் யார், மொத்த சமுதாயத்துல சிறந்தவர் யாருன்னு எடுங்க, அது எந்த ஊருக்கார அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட் வச்ச உடனே அந்த சமுதாயம் ஒன்றுபட்டுச்சா இல்லையா? அப்ப ஒற்றுமை ஒற்றுமை என்று பேசுகிறார்களே தவிர ஒற்றுமைக்கான வழி என்ன? Quran சுன்னாதான் ஒற்றுமை. இல்லைன்னா எவன் அவனுக்கு அவன் ஆள் பெரிய ஆள். இப்ப சாபிங்கிறவன் வந்து சாபி விட்டுட்டு ஹனபிட்ட வேண்டாம் ஒத்துக்குவானா? என்னடா நீ சாபி மாதிரி தான் ஹனபியும் பெரிய ஆளு, நான் ஏன் எங்க ஹனபி நான் விட்டு கொடுக்கமா? ஹனபிக்காரன் வந்து விட்டு கொடுத்துட்டு சாபிட்ட போவானா? போக மாட்டான். ஆனா ரெண்டு பேரும் விட்டு கொடுத்துட்டு யார்கிட்ட போகலாம்?
அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட போகலாம். நானும் சாபியை விட்டுறேன், நீனு ஹனபியை விட்டுரு, நீனு மாலிக்கை விட்டுரு, நானும் ஹம்பலியை விட்டுறேன், நம்ம எல்லாரும் ஒரு ஆள்கிட்ட போயிருவோம் வா. அவர் நம்ம எல்லாரும் ஏத்துக்கிட்டப்பட்டவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்க போயிருவோம்னு வந்தோம்னு சொன்னா நமக்குள்ள என்ன சண்டை எல்லாம் தீந்துரும். ஒரே மாதிரி தொழுகை, ஒரே மாதிரி நோன்பு, ஒரே மாதிரி ஜக்காத்து, ஒரே மாதிரி ஹஜ்ஜி, ஒரே மாதிரி கொள்கை, ஒரே மாதிரி கோட்பாடு. இன்னைக்கு முஸ்லீம் அல்லாத மக்களிடத்திலே நம்ம நிகழ்ச்சிகள் நடத்துறோம். அவங்க என்ன கேட்பாங்க தெரியுமா? தலை குனிஞ்சு நிக்கிறோம், பதில் சொல்ல முடியாத ஒரு கேள்வி. எவ்வளவு கேள்விகள் கேட்கிறாங்க. ஒரு கேள்வி அதுல கேட்பார். என்ன கேட்பாரு? Islam த்துல சகோதரத்துவம்ங்கிறீங்க, பிரிவு இல்லைங்கிறீங்க, ஜாதி இல்லைங்கிறீங்க, எல்லாம் ஒண்ணுதான் சொல்றீங்க, நீங்களே சாபி ஹனபின்னு இருக்கிறீங்களேன்னு கேட்கிறார். யாரு கேட்கிறா? முஸ்லிம் அல்லாத ஒருவர், நம்மளை உன்னிப்பா தெரிஞ்சு கொண்ட ஒருவர் வந்து அந்த கேள்வி Islam த்துல இல்ல, உங்கள்கிட்ட இருக்குது, இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லை, இந்த சமுதாயத்தில் இருக்கிறதா இல்லையா? ஒருவருக்கு ஹலாலுங்கிறீங்க, ஒருவருக்கு ஹராமுங்கிறீங்க, ஒருவர் திங்கலாங்கிறீங்க, ஒருத்தர் திங்க கூடாதுங்கிறீங்க, ஒருத்தர் செய்யலாங்கிறீங்க, ஒருத்தர் செய்யக்கூடாதுங்கிறீங்க. உங்களுக்குள்ளேயே இந்த மாதிரி பிரிந்து கிடக்கிறீர்களே. ராவுத்தர் என்றும் மரைக்கா என்றும் லெப்பை என்றும் தக்கினி என்றும் உருதுக்காரன் என்றும் தமிழ்காரன் என்றும் இப்படி எல்லாம் பிரிஞ்சு கிடக்கு, சியா என்றும் சன்னி என்றும் சாபி என்றும் ஹனபி என்றும் பிரிந்து கிடக்கிறீர்களே, இது ஜாதி இல்லையா? தலை குனிய வேண்டியது. Islam த்துல இல்லாத ஒரு காரியத்தை நீங்க செஞ்சு அதை பார்த்துட்டு Islam த்துக்கு வர்ற மக்கள் அப்படி வெறிச்சு ஓடுறாங்க. ஆனா ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு. நம்மள்ட்ட தீண்டாம கிடையாது. எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து ஒரு தட்டுல சாப்பிடுவோம், சம்பந்தம் பண்ணுவோம். சில கொள்கையில உள்ள வேறுபாடுனால நம்ம அப்படி இருக்கிறோம். ஆனாலும் அந்த மக்கள் எப்படி அதை பார்க்கறாங்க? ஜாதி மாதிரி பார்க்கறாங்க, பிரிவினை மாதிரி பார்க்கறாங்க, நமக்குள்ள ஒத்துமை இல்லைன்னு பார்க்கறாங்க. அதுக்கு அடிப்படை என்ன? எதுக்கு உன்னை மறைக்காருன்னு சொல்லிக்கிற, உன்னை எதுக்கு ராவுத்தருங்கிற, உன்னை எதுக்கு லெப்பங்கிற, உன்னை எதுக்கு தக்கினிங்கிற, உன்னை எதுக்கு பட்டாணிங்கிற, உன்னை எதுக்கு அனபின்னு அடையாளப்படுத்திக்கிற, உன்னை எதுக்கு சாதிலியாங்கிற, உன்னை எதுக்கு காதிரியாங்கிற, உன்னை எதுக்கு நக்சபந்தியாங்கிற? எல்லாம் முஸ்லீம் சொல்ல வேண்டியானுங்க. நாங்கெல்லாம் எங்கள் அதெல்லாம் கிடையாது, நாங்க எல்லாம் முஸ்லீம் தான், நாங்க மறைக்காரும் கிடையாது, ராவுத்தரும் கிடையாதுன்னு சொன்னால் எவ்வளவு ஃபாஸ்டா அந்த மக்கள் வராங்க தெரியுமா? இங்க உள்ள சகோதரத்துவத்தை விரும்புறாங்க. இப்படி உட்கார்ந்து இருக்கிறீங்களே, இப்படி எந்த வேறுபாடும் இல்லாமல் எந்த ஆலயத்தில் உட்கார முடியுமா? கிட்ட போக முடியுமா? ஒரு சாரார் போக முடியும், ஒரு சாரார் வெளியே நிக்கணும். அதெல்லாம் அவர்களை ஈர்க்கிறது. தடுக்கிறது என்ன? இந்த பிரிவினைகள். நம்ம மார்க்கத்தில் இல்லாத வகையில கூறு போட்டு கிடக்கிறோமே, இதை பார்த்து விட்டு எல்லாம் ஒண்ணுதான், அங்கேயும் பிரிஞ்சு கிடக்கப்ப அங்கேயும் பிரிஞ்சு எதுக்கு இப்படி இருந்துட்டு போயிருவோம், இருக்கிற இடத்துல பிரிஞ்சு கிடப்போம்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கு நம்முடைய இந்த நடவடிக்கைகள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. இந்த தவறான சித்தாந்தத்தை தான் என்ன பண்றாங்க, நியாயப்படுத்தி நாலு மதுஹபை பின்பற்றி ஆகணும், நாளா நாசமா போகணும், பிரிஞ்சுதான் ஆகணும், ஒன்றுபடக்கூடாது, நீ ஒரு தனி குரூப்பாயிரி, நீ ஒரு தனி குரூப்பாயிரி, எல்லாம் சேர்ந்து ஒன்றுபடுத்துற வேலையை செஞ்சு விடாத அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் செய்யப்படுற அளவுக்கு மோசமான நிலை. இதுல ஒரு முக்கியமான ஒரு மேட்டர் என்ன தெரியுமா? இப்ப தர்காவை வழிபடுறாங்க.
பெரியார்கள் மகான்கள் சொல்லி தர்கா வழிபடுறாங்க. உண்மையிலே அதுல இருக்கிற மகான்களா இருப்பார்களே ஆனால் இந்த வழிபாட்டுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இருக்குமா? மகானா இருந்தாரேயானால் அவர் கண்டிப்பா இதெல்லாம் எதிர்க்கக்கூடியவரை தான் இருந்திருப்பார், அவரே உடைக்குவார். இப்ப வந்து இப்ப அப்துல் காதர் ஜிலானிங்கிறாங்க, பகதாதுல அடங்கி இருக்கிறார், அடக்கப்பட்டிருக்கார். அவர் அல்லாஹ் உயிரை கொடுத்து எழுப்பி உன்னுடைய ஒரே ஒரு காரியத்தை செய்யன்னு சொன்னா அவருக்கு அப்புறம் அவரை இடிச்சிட்டு போய் படுத்துக்கிடுவார். அதான் நடக்கும். வழங்குதா? அவர் இறைநேசரா இருந்தாரேயானால் அவர்கிட்ட ஒரு கடப்பாறை ஒண்ணு தாங்க, இப்ப நான் இந்த முதல்ல என் சமாதி இடிச்சு விட்டு மறுவேளை பார்க்க போறேன், அதான் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துன்னு சொல்லுவார். அப்ப இறைநேசர்களுக்கும் இவர்கள் செய்யற காரியத்துக்கும் சம்பந்தம் இல்லை. எந்த ஒரு தர்காவை கட்டி இவங்க கொண்டாடினாலும் சரி, அல்லாஹ்வுடைய நேசர்கள் யாரும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு போட்டியான ஒரு காரியத்தை செய்ய மாட்டாங்க.